ஆமென். கழுகு எப்படிப்பட்ட ஒரு குணம் இருந்துச்சுன்னா, முதலாவது கழுகு வந்து ஒரு தீர்மானத்திலையும் அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கு, அதுக்கு ஒரு விஷன் இருக்கு. தனக்குள்ள ஒரு விஷன்லையும் தனக்குள்ள தீர்மானத்தையும் விட்டு விலகாமல் இருக்கிற ஒரு தன்மை உள்ளது கழுகு. ஆமே ஆமே. நம்ம கழுகு பார்க்கிறோம், எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆமே, இங்க பாருங்க, எல்லாரும் கழுகை பார்த்துருக்கோம். யாரெல்லாம் கழுகை பார்த்தது இல்லை சொல்லுங்க? எல்லாருமே பார்த்துருவோம். எதுல பார்த்துருப்போம்? சும்மா நின்று பார்த்துருப்போம், அது மேலே பறந்து பார்த்துருப்போம். இந்த கழுகுக்கு முதல்ல நான் உங்களுக்கு ஒரு கழுகுனிடம் நாம் கற்றுக்கொண்ட ஒரு முதல்ல நம்ம கற்றுக்கொள்ள ஒரு விஷயம், கழுகு வந்து ஒரு பொருளை தன்னுடைய இரையை வேட்டையாட போகுதுன்னா அது எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் அதோட இரையை கரெக்டா கண்டுபிடிச்சு அந்த இரை இறக்கும் இடத்துல போகும்போது என்ன ஸ்ட்ரகிள் வந்தாலும் என்ன தடை வந்தாலும் அதுக்கு எதிராக எந்த ஒரு விஷயம் வந்தாலும் தன்னுடைய விஷனும் தன்னுடைய ஃபோக்கஸ் எங்கேயும் விட்டு போகாம அந்த இரையை மட்டும் நோக்கி போகும். ஆமென். ஆமென். எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமென். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். முதலாவது நம்ம கழுகுற கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்னா, அது தன்னோட இரைய அது நோட் பண்ணிட்டுனா, தன்னோட ஒரு விஷயத்தை அதை லாக் பண்ணிட்டுனா, தன்னுடைய சிந்தனை எங்கேயும் விட்டு விலகாமல் அந்த இரை எடுக்கிற வரைக்கும் எங்கே விட்டு போவாங்க, அந்த இரை எடுத்த பிறகுதான் அதோட விஷயமே மாறும். ஆமா, நம்ம வாழ்க்கையில நம்ம நோக்கி பாருங்க, நம்ம வாழ்க்கையில கழுகோட நீங்க நோக்கி பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஒரு ஏம் வச்சிருப்போம். ஆமே, சிறு பிள்ளைங்க ஒரு ஏம் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஸ்கூலுக்கு போனோடனே அங்க டீச்சரை பார்த்தோன்னு சொல்ல, நான் பெருசான போது டீச்சராக போறேன் அப்படின்னு சொல்லும். ஆமே. அடுத்து கொஞ்ச நாள் கலைஞ்சு போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் யாராச்சும் பார்த்தாங்கன்னா, ஆமே, டாக்டரோட பேசுறதெல்லாம் கேட்டு நான் வளர்ந்த போது டாக்டராக போறேனோ. அடுத்து ஒரு போலீஸ் ஆபீசரை பார்த்துச்சோன்னா, ஆமே, சிலதுல ஒரு போலீஸ் வகையான ஏதாச்சும் ஒரு கார்ட்டூனோ ஒரு மூவிஸை பார்த்துட்டுனா நான் போலீஸாக போறேன்னு சொல்லும். ஆமேன். நேற்றைய தினத்துல நான் மருத்துவமனத்தில் என்னோட அக்காவிடம் சொன்ன போது, ஆமே, அக்காவோட பொண்ணு இருந்து முதலாவது அவ சொல்லுவா, நான் டீச்சராக போறேன்னு தான் வெளியே சொல்லிட்டே இருந்தான். நான் வளர்ந்த போற ஒரு டீச்சராக இருந்தேன். அப்போ அக்கா அந்த மருத்துவரை பார்க்கும்போது அந்த குழந்தையும் கூட சென்று திரும்ப வெளியே வந்தோடனே அந்த பிள்ளை சொல்லுது, நான் டாக்டராக போறேன்னு. ஆமே. இதுதான் அந்த சின்ன பிள்ளைங்களோட ஏமே அதை மாறிக்கொண்டிருக்கும். ஆமே. நம்ம வாழ்க்கையில நீங்க சிந்தித்து பாருங்க, நம்மளோட டார்கெட் ஒரு, ஆமே, நம்ம இப்போ ஒரு 12ஆம் கிளாஸ் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆமே, நம்ம ஒரு டார்கெட் வச்சிருப்போம். 12ஆம் கிளாஸ்ல நான் வந்து கரெக்டா கண்டிப்பா 600க்கு 580 எடுக்கிற வரைக்கும் படிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம டார்கெட் ஆரம்பிக்கும். மொதல் வருஷம் மொதல் டேம்ல ஆரம்பிக்கும். ஆமே, ரெண்டாவது டேம்ல போகும், கண்டிப்பா 550 நான் கண்டிப்பா எடுப்பேன்னு சொல்லிட்டு போவோம். மூணாவது டேம்ல வரும், ஐயோ எப்படியாச்சும் 400 கிடைச்சா போதும்டா. ஆமா, எல்லாருமே அது பண்ற ஒரு விஷயம். ஆனா சில பேருக்கு நல்லா படிக்கிறவங்க எல்லாம் டார்கெட் வச்சு அந்த டார்கெட் இருப்பாங்க. ஏன்னா அவங்க நல்லா படிப்பாங்க, அவங்க அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்குவாங்க.
நம்ம எங்க படிக்கும்? அவன் முதல் டைம் புக் எடுத்து எடுக்கிற இன்ட்ரெஸ்ட் கடைசி வரைக்கும் கண்டிப்பா என்ன பண்ணும், நம்மளோட டார்கெட் மாறி போயிடும். எல்லாருமே அப்படிதான். நானும் கூட 12ஆம் கிளாஸ் படிக்கும் போது ஆமே நான் 800க்கு மேல கண்டிப்பா எடுப்பேன்னு சொல்லிட்டேன். ஆனா ஆமே அந்த மாதிரி டார்கெட் வச்சு படித்தேன். ஆனா நான் மொதல் டைம்ல இருந்து கடைசி டைம் வரைக்கும் நான் ரெண்டாவது டைம் வரைக்கும் படிக்கவே இல்லை. மூணாவது டைம்ல உட்காந்து படிக்க. ஆமே அது எல்லாரோடைய மனநிலை அதுதான். ஆனா இந்த இடத்துல கழுகு ஒரு போக்கஸ் வைக்குதுன்னா, தான் ஒரு தீர்மானம் பண்ணுகிறேன்னா, ஓ தனக்கு இற அங்க இருக்கு, என்னோட லக்கு அதுதான், என்னோட இலக்கு அதுதான், அதை விட்டு எந்த தடை வந்தாலும் நான் போக மாட்டேன் என்னோட இலக்கு முடிகிற வரைக்கும். நம்ம கழுகிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய விஷன் எப்படி இருக்கணும்னா கரெக்டா இருக்கணும். ஒரு இடத்துல நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஆமென், அதுல இருந்து விலகாம கரெக்டா இருக்கணும். அவன் 1ஆம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை அன்றைக்கு எல்லாருமே தீர்மானம் பண்ணுவோம், இந்த நாள் நான் இந்த பைபிளை முழுசா படிச்சு முடிச்சிருவேன் இந்த வருஷம். அவன் இந்த வருஷம் நான் டெய்லி 1 hour ஜெபம் பண்ணுவேன். அவன் இந்த வருஷம் நான் பாவமான காரியங்கள் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு முத நாள் தீர்மானம் எடுக்கிறோம்னா ஒரு வாரம் கடந்து போச்சுன்னா அவன் பைபிள் ஆதியாக 25 தாண்டாது. ஹல்லேலூயா. ஆமே, அவ்வளவுதான் போவோம். ஒரு வாரம் ஒரு சில 7 நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்ச 25 தாண்டாது. ஆமே, 1 மணி நேரம் ஜெபம் ஒரு வாரம் கழிச்சு அரை மணி நேரம் ஆகும். அடுத்த ஒரு வாரம் கழிச்சு 5 நிமிஷம் ஆகுது. நம்மளோட தீர்மானம் ஏன் இதுல கலந்து போகுதுன்னா நம்மளோட ஃபோக்கஸ் அதுல இல்ல. ஆமென். நம்மளோட ஃபோக்கஸ் எதுல இருக்கு? பல விஷயங்கள இருக்கு. ஆமென். நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது கால் வரும். என்ன வரும்? டேய் வாடா நண்பா அங்க போலாம். நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சும் போது ஒரு வேலை வரும். ஆமென். நம்ம வேதம் வாசிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு காரியம் நமக்கு வரும். நாம் அதை கடந்து போகும். அப்போ நம்மளோட ஃபோக்கஸ் விட்டு போகுது. ஆமென். நம்மளோட தீர்மானத்துல உண்மையா இருக்க வேண்டும். நாம் வைத்த ஒரு ஃபோக்கஸிங்ல கரெக்டா இருக்கும். வாசிங்கள் தானியேல் 1:8 வசனத்தை பாருங்கள். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
தானியேல் ராஜாவை நோக்கினான். அவன் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தீட்டுப்படலாகாதென்று தன் இருதயத்தில்
தன் இருதயத்தை தீர்மானம் பண்ணிக்கொண்டு
தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகள்
தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்ட. இங்க இடத்துல நீங்க வாசிங்கள், தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு. ஆமா, இந்த இடத்துல தானியேல் ஒரு தீர்மானத்தை நாம் பார்க்கிறோம். ஆமே, தானியேலை பற்றி நான் பெரிய டிஸ்கவரி ஆமே ஹிஸ்டரி எல்லாம் சொல்ல போறது இல்லை, ஷார்ட்டா முடிக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும் தானியேல் யார் என்று, அவர் எப்படிப்பட்டவர் என்று, அவரோட தீர்மானத்தில் அவர் எப்படி உண்மையா இருப்பார் என்று எல்லாருக்குமே தெரியும். ஏன் போன வாரம் கூட நான் அதை பற்றி பேசினேன். தான் வைத்த ஒரு குறிக்கோள், 3 நேரம் அவர் ஜெபம் பண்றாரு. ஆமே, ஒரு சிச்சுவேஷன் வருது, இருந்தாலும் தன் தீர்மானத்தை விட்டு விலகக்கூடாதுன்னு ஜெபிச்ச அவரு. இந்த இடத்துல நம்ம ஒரு தீர்மானத்தை பார்க்கிறோம். தானியேல் கூட சேர்ந்து 3 பேர் உண்டு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு சேர்த்து தானியேலும் உண்டு. ஆமென். அவர்கள் எல்லாருமே ராஜா சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு போஜனத்துக்கு அழைக்கிறாங்க. அந்த போஜனத்துல என்ன இருக்குன்னா, திராட்சை ரசம், நம்ம ஊர்ல சொல்ல நல்ல மதுபான பொருட்கள் இருக்கிறது. ராஜா, ஆமா, ராஜா வீட்டுல சாப்பாடு இதெல்லாம் இருக்காதா?
ஆமே, எல்லா ராஜா வீட்டுல பெரிய, ஆமே, ராஜா ஒருத்தர் தான், அவருக்கு 6 அடி உயரத்துக்கு ஒரு டேபிள சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம பார்ப்போம். ஆமே, கார்ட்டூன்ஸ்ல பார்த்துருப்போம், பல படங்களிலே பார்த்துருப்போம். ஆமே, நம்ம பல கதைகளை எல்லாம் கேட்டிருப்போம். ஏன் அந்த இடத்துல தீர்மானம் பண்றாரு யாரு? தானியேல். இந்த இதுல ஒரு விஷயம் கூட நான் எடுத்து பானம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதான் தானியேல் ஆமே 1:5 அழகா சொல்லுகிறது. ஆமே, தானியேல் 1:5 ராஜா தன் உண்ணும் போஜனத்தினாலும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை 3 வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவில் அவர் ராஜாவுக்கு முன்பாக நிற்கபடி செய்ய கட்டளையிட்டான். பாருங்க, ராஜா உண்ணும் பொருட்களை அதை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நியமித்து அவன் 3 வருஷம் கொடுத்து அவர் கூட இருக்கணும்னு சொல்லி கட்டளை வருது. ஆமா, இந்த இடத்துல ஆனா தானியேல் ஒரு தீர்மானம் பண்றாங்க. சொல்ற தானியேல் தீர்மானம் பண்றான், நான் குடிக்க மாட்டேன்னு தீர்மானம் பண்ற. பாருங்க, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று எண்ணி, இதெல்லாம் சாப்பிட்டா நான் தீட்டாயிருவேன், இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு எல்லாம் போயிரும்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்றாரு அந்த இடத்துல. ஆமென். கூட ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்கு, சாரி, ராஜாட்ட போய் சொல்றாரு, எனக்கு ஒரு 10 நாள் டைம் தருங்க. 10 நாள் எங்களுக்கு என்னெல்லாம் சொல்லுங்க, நல்ல ஆமே பீன்ஸு, நல்ல கத்திரிக்காய், தக்காளி, ஆமே கேரட் எல்லாம் தாங்க, ஆமே அந்த பசுமையாக வளர்கிற அந்த ஆமே வெஜிடபிள்ஸ் எல்லாம் தாங்க, இதை நாங்க சாப்பிட்டு ஆமே எங்கள் அறிவை நாங்க வளர்த்து கொள்கிறோம், நீங்க 10 நாள் பாருங்க சொல்லி ராஜாட்ட ஒரு என்ன சொல்றாங்க, ஒரு ஆமே ஒரு சஜஷன் கேட்குறாங்க, ஒரு ஆமே ஒரு கேட்குறாங்க. ராஜா என்ன சொல்றாங்க, 10 நாள் டைமும் கொடுக்குறாங்க. ஆமே, ஆனா அந்த 10 நாள் தானியேல் தீர்மானம் பண்ற போல அவர் வெஜிடபிள் சாப்பிட்டாரு. ஆமே, அந்த தீர்மானத்தில் அவர் உண்மையா இருக்கிறாரு. ஆமே, நம்ம வாழ்க்கையில நீங்க பாருங்க, நம்ம ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்றோம்னா, நம்ம ஒரு விஷயத்துல ஒரு ஃபோக்கஸ் வைக்கிறோம்னா, நம்ம ஒரு விஷயத்துல ஒரு ஏம் வைக்கிறோம்னா, நமக்கு ஆண்டவர் அதை விட்டு விலகிறதுக்கு நிறைய சிச்சுவேஷன் உருவாகும். அதுல இருந்து விடாம நாம அந்த தீர்மானத்துல உண்மையா இருந்து நம்ம கடந்து போய் அந்த தீர்மானத்தை சக்சஸ் பண்ணிட்டோம்னா, நம்மளோட ஃபோக்கஸ் அதுல கரெக்டா ஆமே ஃபிக்ஸ் ஆகி நின்றுட்டுனா அதனுடைய உயர்வும் அதனுடைய ஆசீர்வாதம் பல மடங்கா இருக்கும். கழுகு ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுதுன்னா அதோட இரையை எடுக்கிற வரைக்கும் தன்னோட ஃபோக்கஸ் எங்கேயுமே விட்டு போகாது. நாம ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்றோம்னா, இங்க பாருங்க, நம்ம இப்போ ஒரு ஆண்டவர் ஆமா இந்த நாள்ல நம்ம இன்னொரு விஷயத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு, ஓ இந்த வானகர் ஆமா வாலிப பிள்ளைங்க நினைப்போம், இந்த இடத்துல நான் எந்த ஒரு பாடத்தை நான் படிக்கணும்னு ஒரு தீர்மானம் பண்ணி ஒரு நாளை நம்ம புக்கு எடுக்கிறோம்னா, 1 hour நான் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் எடுத்து நம்ம புக்கை ஓப்பன் பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவான். ஆமே ரெண்டா ஆமே அதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, ரெண்டாவது மொபைல் எடுத்து நோண்டணும்னு சொல்லி ஒரு சிந்தை வரும், அதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, அம்மா அந்த டைம்ல தான் வேலை சொல்லணும்னா அதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன், என் புக்கை எடுத்து நான் இந்த ஒரு பாடத்தையும் இந்த ஒரு சிலபஸை படிக்கணும் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன், இத்தனை விஷயங்கள் நமக்கு வரும். ஆமா, இதெல்லாம் கடந்து நம் அந்த பாடத்தை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா அதோட பலனை பாருங்க.
அவன் அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வருதுன்னா ஈஸியா நம்மளால எழுத முடியும். அதுதான் ஒரு எக்ஸாம்பிளா நாங்க சொல்றேன். நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா, நம்ம ஒரு பிசினஸ் எடுத்துட்டோம், அவன் இன்னும் இந்த பிசினஸுக்கு நான் இவ்வளோ டார்கெட் வச்சிருக்கேன், இவ்வளோ அச்சீவ் வச்சிருக்கேன்னா, அவன் அதை நோக்கி செல்லும் போது நமக்கு அதுல ஒரு வெற்றி. அதை விட்டு விட்டு நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னொருத்தர் வந்து சொல்லுவாங்க, டேய் நீ இப்படி பண்ணாத, இந்த மாதிரி பண்ணணுவாங்க. ஓ, இந்த இடத்துல வந்து நீ இப்படி பண்ணாத, இதே போல பண்ணும்போது நமக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வருது. நம்மளோட தீர்மானத்தை விட்டு வழி விழுகிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீங்க ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, எதையும் கேட்காதீங்க, எதையும் வாங்காதீங்க. உன்னுடைய தீர்மானம், உங்களோட தீர்மானத்துல நீங்க கரெக்ட் போக்கஸா போனீங்கன்னா அதனுடைய வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். ஆமென். தானியேல் அதை தான் பண்ணாரு. அதை தான் 1 தானியேல் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே அழகா சொல்லுகிறது. 10 நாள் சென்ற பின்பு வாலிபர்களை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காண வேண்டும். பாருங்களே, எல்லாம் சொல்லுவோம் இந்த மாதிரி ஆமாம் பெரிய பெரிய சிக்கன் அதெல்லாம் சாப்பிட்டா தான் நல்ல கொலஸ்ட்ரால் உடம்புல வைக்கணும் பார்த்தா, இந்த இடத்துல பாருங்க, அதெல்லாம் சாப்பிட்றதை விட இவங்க தீர்மானத்துல உண்மை இருந்தனால அவர்களை விட இவர்கள் முகங்களும் இவர்களுடைய சக்தியும் எப்படி இருந்துச்சு, அவர்களுடைய மேன்மையாக இருந்ததை நாம் காண்கிறோம். முதலாவது இங்க கழுகிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, கழுகு தன் போக்கஸை விட்டு என்ன பண்ணாது, வழி விலகாது. தன்னுடைய தீர்மானத்தை விட்டு வழி விலகாது. அது கழுகு பறக்கும் போதே பல இடைஞ்சல்கள் வரும், இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம எனக்கு அந்த இரை தான் தேவை, ஆமென், எனக்கு அந்த இரை தந்தாதான் என் வயிறு நிரம்புன்னு சொல்லி அதை ஃபோக்கஸ் பண்ணி போற போல உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சீங்கன்னா, என் வாழ்க்கையில இந்த தீர்மானம் கரெக்டா முடிச்சாதான் ஆசீர்வாதம், இந்த தீர்மானத்துல நான் கரெக்டா நின்றாதான் எனக்கு ஆசீர்வாதம் அப்படி சொல்லி நீங்க தீர்மானத்துல கரெக்டா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஒரு வெற்றியின் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். ஆமென்.